பொது விநியோக திட்டத்திற்கு திமுக தேர்தல் வாக்குறுதி எண் 236இன் படி பல்வேறு துறையின் கீழ் இயங்கக்கூடிய ரேஷன் கடைகளில் ஒரு துறையின் கீழ் கொண்டு வந்து ஊதிய உயர்வு உடனடியாக வழங்கப்பட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி வரும் செப்டம்பர் 12ஆம் தேதி கூட்டுறவு சங்க மாநில பதிவாளர் அலுவலகத்தில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக தமிழ்நாடு ரேஷன் கடை பணியாளர்கள் தெரிவித்துள்ளனர். தமிழ்நாடு ரேஷன் கடை பணியாளர்கள் சங்கத்தின் மாநில தலைவர் ராஜேந்திரன், மாநில பொதுச் செயலாளர் தினேஷ்குமார் ஆகியோர் செய்தியாளர்களிடம் கூறியதாவது.
தமிழகம் முழுவதும் POS கருவியுடன் ப்ளூடூத் எடை தராசோடு இணைந்ததுனால பொதுமக்கள் மிகுந்த சிரமத்தோடு பொருட்களை பெற்று செல்கின்றனர். ஒரு பொருளுக்கு பொருட்களை விநியோகிப்பதற்கு குறைந்தது 15 நிமிடம் ஆகிறது. இதனையும் கண்டுகொள்ளவில்லை. எங்களுக்கு எவ்வாறு பொருட்கள் நாங்கள் பொதுமக்களுக்கு விற்பனை செய்கிறோமோ, அதாவது ஒரு கிராம் கூட குறைவில்லாமல் நாங்கள் பொதுமக்களுக்கு கொடுத்து வருகிறோம். ஆனால் எங்களுக்கு கிடங்கில் இருந்து வரக்கூடிய பொருட்களையும் POS எப்படி நாங்கள் விற்பனை பண்ணுகிறோமோ அதே போல் உள்வரவையும் ஏற்றி கொடுக்க வேண்டும். நுகர்பொருள் வாணிப கழகத்திலிருந்து எடை குறைவின்றி ரேஷன் கடைகளுக்கு வருவதை என் டு என் கணினி மயம் என்கிறார்கள். எண்ணில் மட்டும் கணினி மயத்தை வைத்துக் கொண்டு ஆரம்பத்தில் கணினி மயத்தை வைக்கவில்லை. இது ஒரு குறைபாடாக உள்ளது. இதனால் பொதுமக்கள் மிகுந்த சிரமப்படுகிறார்கள். கேட்டால் இது மத்திய அரசு திட்டம் என்கிறார்கள். மற்ற விஷயத்தில் எல்லாம் கவனம் செலுத்தி பொதுமக்களுடைய ஏழை எளிய மக்களுடைய உணவு பசியை தீர்க்கின்ற இந்த திட்டத்தில் அரசு கவனம் செலுத்த வேண்டும். தற்போது முதல்வர் மருந்தகம் ஆரம்பிக்கப்பட்டது. அரசினுடைய எந்த திட்டமும் திட்டமிடல் இல்லாமல் மக்களிடையே கொண்டு செல்வதில் பல்வேறு சுணக்கங்கள் ஏற்படுகிறது. முதல்வர் மருந்தகம் என்று ஆரம்பித்துவிட்டு அது தெருக்களிலும் பல்வேறு இடங்களிலும் வைத்துவிட்டு அதை வந்து சுகாதாரத்துறை இருக்கு, அவங்க மூலியமா பண்ணலாம். இன்னைக்கு கூட்டுறவுத்துறையில ரேஷன் கடைக்கு வேலை வரவங்க 10வது 12வது மட்டும் தான் முடிச்சுட்டு வராங்க. அவர்களை வைத்து மருந்தகங்கள் நடத்துறாங்க. அதுல மருந்தகங்கள் வந்து விற்பனை குறையும் போது ஒரு நாளைக்கு 100 ரூபாய்க்கு பில் போடணும், 200 ரூபாய்க்கு பில் போடணும்னு சொல்லி பணியாளர்களை ரொம்ப துன்பப்படுத்துறாங்க. இந்த மாதிரி முதல்வர் மருந்தகத்துக்கு தனியா ஒரு துறை இருக்கும்போது கூட்டுறவுத்துறைக்கு ஏன் வழங்குறாங்கன்னு தெரியல. இது மட்டும் இல்ல, தோட்டக்கலைத்துறை இருக்கு, ஆனா பண்ணை பசுமை காய்கறி கடை ரேஷன் கடைக்காரர் நடத்துறாங்க. சமூக நலத்துறை இருக்கு, ஆனா காலை உணவு திட்டத்தை ரேஷன் கடைக்காரர் நடத்துறாங்க. வேளாண்மை துறை இருக்கு, ஆனா வேளாண்மைக்கு உண்டான அனைத்தையும் கூட்டுறவுத்துறை தான் பாக்குறாங்க. இப்படி பல்வேறு விதமான விஷயங்களையும் கூட்டுறவுத்துறை தான் நடத்திட்டு வருது. அடுத்தது தற்போது முதலமைச்சருடைய மனதிற்கு ஏற்ற திட்டமான தாயுமானவர் திட்டம். இந்த தாயுமானவர் திட்டம் எதற்காக கொண்டு வரப்பட்டது அப்படின்னா, வயசானவங்களுக்கு வீடு தேடி ரேஷன் பொருளை கொடுக்கிறோம். ஏற்கனவே அதாவது யார் வந்து அவங்க ரெஃபரன்ஸ் பண்றாங்களோ அவங்களுக்கு வந்து அங்கீகார சான்று பெற்று பொருட்கள் வழங்கப்பட்டது. அதுல வந்து ஏற்கனவே பிராக்சி பில், அதாவது கைரேகை விழாதவங்களுக்கு பிராக்சி பில் போட்டோம். அந்த பிராக்சி பில்லே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நெட்ல வந்து தனியா ஒரு இதெல்லாம் வசதியெல்லாம் பண்ணாங்க. அப்படி இருக்கும்போது தாயுமானவர் திட்டத்துக்கு வீடு தேடி எடுத்து போய் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? யார் விரும்புறாங்களோ, ஏன்னா எவ்வளவு 70 வயசுன்னு இல்லை, குறைந்த வயது இருக்கிறவங்க கூட பொருட்கள் பெறணும்னா அவங்களுக்கு ஏதாவது இப்ப எப்படி நம்ம கேஸ் புக் பண்றோமோ அந்த மாதிரி புக்கிங் செய்து கொடுக்கலாம். ஆனா இப்போ வந்து நாங்க வீடு வீடா போறதுனால அந்த ஒரு நாள் வந்து கடையை வந்து நாங்க வந்து மூடிட்டு தான் நாங்க வந்து வீடு வீடா செல்ல வேண்டிய சூழல் இருக்கு. அது ஓடிபி எல்லா மொபைல்லையுமே இருக்கு. அப்படி யார் பொருள் வாங்க வராங்களோ அவங்க எண்ணுக்கு ஓடிபி அமைச்சு கூட இந்த திட்டத்தை மேலும் சிறப்பா செய்ய முடியும். அரசு எந்த திட்டத்தை சொன்னாலும் கூட்டுறவுத்துறை உயர் அதிகாரிகள் எதுவுமே அதுல இருக்கிற குறைபாடுகளை பார்க்கறது இல்லை. ஆனா உடனடியா இதை செய்யணும் செய்யணும்னு கீழ்மட்ட அதிகாரிகளையும் துன்புறுத்தி பணியாளர்கள் மிகுந்த சிரமத்துக்கு ஒர்க் பண்றாங்க. இந்த தாயுமானவர் திட்டத்துல மாற்றுத்திறனாளி பணியாளர் இருக்காங்க, கர்ப்பிணி பணியாளர் இருக்காங்க, எவ்வளவு பிபி பேஷண்ட் அவங்களாம் கூட நம்ம ரேஷன் கடையில வந்து வீடு வீடா கொண்டு சேர்க்கறதுல மிகுந்த சிரமம் இருக்குது. அதனால அரசு யாருக்கு வேணுமோ அவங்க வந்து புக் பண்ணாவே யூனிவர்சலா இந்த பொருள் எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி வழிவகை செய்யணும். அதே போல பகுதி நேர கடைகளுக்கும் முழு நேர கடைகளுக்கும் ஒரே மிஷினை வைக்கிறாங்க. இந்த பிஓஎஸ் கருவி பல இடங்கள்ல சர்வர் கோளாறு ஏற்படுது. ஒரே கடைக்கு 2 மிஷின், கடைகளுக்கு தனித்தனியா வந்து மிஷினை கொடுக்கணும். அதே போல இந்த ஒயாசிஸ் நிறுவனம் அந்த மென்பொருளை வந்து கொஞ்சம் வேகமா இருக்கிறதுக்கு உண்டான வேலைகளை பார்க்கணும்னு இந்த நேரத்துல கேட்டிருக்கிறோம். அதே போல கூட்டுறவு சங்கங்களின் மாநில பதிவாளருடைய கட்டுப்பாட்டுல நாங்க இயங்குறோம். எங்களது கோரிக்கைகள் எல்லாமே கூட்டுறவு சங்கங்களின் மாநில பதிவாளருக்கு தெரிந்தாலும் அவ்வப்போது அதிகாரிகள் நாங்க வந்து ஒரு நல்ல நிலைமையில போயிட்டே இருக்கும்போது உடனடியா மாறிடுறாங்க. அதனால எங்கள் கோரிக்கையில வந்து சுணக்கம் ஏற்படுது, நிறைவேற்றுறதுல காலதாமதம் ஏற்படுது. அதனால கூட்டுறவு சங்கங்கள்ல கூடுதல் பதிவாளராக இந்த துறையிலேயே பதவி உயர்வு பெற்று உள்ளவங்களை கூடுதல் பதிவாளராக நியமித்தாங்கன்னா இன்னும் மேலும் மேலும் பணியாளர்களுடைய கோரிக்கை நிறைவேறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பா இருக்கும்னு இந்த நேரத்துல கேட்டுக்கொண்டு, அதே போல பிஹெச்சிக்கு உண்டான அரிசி இருக்காது. அந்த நேரத்துல எங்களால பில்ல போட்டு கொடுக்க முடியாது. ஆனா நீங்க எங்களை திருப்பி கேட்கலாம், 10 மூட்டை அடுக்கி வச்சுக்கிட்டே ஏன் எங்களுக்கு கொடுக்க முடியலன்னா அந்த மிஷின்ல இருந்தாதான் நாங்க பில்லே பண்ண முடியும். அப்போ அரசாங்கம் என்ன பண்ணணும்னா இதெல்லாம் வந்து சீர்தூக்கி பார்த்து இன்னைக்கு ஒன் நேஷன் ஒன் கார்டு வந்துருச்சு. யார் வேணாலும் கன்னியாகுமரியில இருந்து சென்னை வரைக்கும் எங்க வேணாலும் பொருள் வாங்கிக்கலாம்னு அரிசியை யூனிவர்சலா வந்துடணும். அந்த கணக்கீட அவங்க பண்ணிக்கணும். என்பிஹெச்எஸ் கார்டா பிஹெச்எஸ் கார்டான்னு அரசு பிரிச்சுக்கணும். இப்ப 2000 கிலோ அரிசினா 2000 கிலோ அரிசியும் பில் போடுற அளவுக்கு வசதியை ஏற்படுத்தி தரணும். பிஹெச்ஹெச், என்பிஹெச்ஹெச், பிஹெச்ஹெச், ஏஏஒய், பிஹெச்ஹெச், அதே போல என்பிஹெச்ஹெச்ல போலீஸ் கார்டு, இப்படி எங்களுக்கு 10 விதமான பதிவேற்றம் இருக்கு. இப்போ வந்து ஏஏஒய் 35 கிலோ அரிசி கொடுக்கணும். இப்போ வெளியூர்ல இருந்து அவர் இங்க வந்திருப்பாரு, அவர் 35 கிலோ அரிசி என்னால கொடுக்க முடியாது. ஏன்னா அரிசியை மொத்தமா கிலோனா கிலோ 10,000 கிலோனா 10,000 கிலோ பொச்சரிசி புழுங்கல் அரிசி காமிக்கணும். அப்படி காமிச்சா மட்டும்தான் எல்லாருக்கும் நாங்க பொருள் விநியோகம் பண்ண முடியும். இன்னைக்கு இவங்க அட்டை வகையை பிரிச்சுட்டாங்க. பிஹெச்ஹெச்ன்றது சென்ட்ரல் கவர்மெண்ட், NPHHன்றது மாநிலம். நாங்க 2 பில் போட வேண்டிய சூழலா இருக்கு. இதனாலதான் சார் அந்த பிரச்சனை வருது. இல்லைன்றது இல்லை, கடையில ஸ்டாக் இருந்தாலும் எங்களால கொடுக்க முடியல. இதுதான் சார் அந்த விஷயம். என் பேர் பா தினேஷ்குமார், மாநில பொதுச் செயலாளர், தமிழ்நாடு அரசு ரேஷன் கடை பணியாளர்கள் சங்கம். அவர் தி ராஜேந்திரன், மாநில தலைவர்.
அப்படியே உட்காருங்க, அப்படியே உட்காருங்க.
ஜேபி.